அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. வள்ளலார் குடியில் வள்ளலார் வாழ்ந்த பூமி. இதுலேருந்து ஒரு கிலோமீட்டர் தான் அவருடைய சொந்த ஊர். இதுதான் அவருடைய ஜோதியான இடம். இது ஃபுல்லாக ஒரு நூறு ஏக்கரா இந்த கோயிலுக்கு சொந்தமான இடம். கடலூர் மாவட்டத்தில் வடலூரில் இந்த சத்திய ஞான சபை உள்ளது. இது வந்து ஒரு பெருமைக்குரிய உண்மையான ஆன்மீக ஸ்தலம். அப்படின்னா அவருடைய முழு இதையும் இங்கிருந்து அவருடைய என்ன நடக்கும் என்பதை சொல்லிவிட்டு சென்றவர் வள்ளலார். முடிந்த அளவுக்கு நம்ம எங்கெங்க இங்கே வரக்கூடிய சுற்றுலா ஸ்தலம் பயணிகள் முடிந்த அளவுக்கு வள்ளலார் பூமியை வந்து சென்று சென்று விட்டு செல்ல வேண்டும். ஏன்னு வச்சிங்களா, இந்த நூறு ஏக்கரா எல்லாமே திருஞான சபையோடைய இடம்தான். ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல்லாக
அது மட்டும் எடு.
பாருங்க, திருஞான சபைக்கு சொந்தமான நூறு ஏக்கரா நிலம். இதில் வந்து அரசாங்கத்திலேருந்து வள்ளலாரை பற்றி நம்ம வந்து ஒரு ஐதீகத்தை தெரியப்படுத்தணும்னு சொல்லி அங்காண்ட ஃபுல்லாக ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பாஞ்சு ஏக்கராவில் காம்பவுண்டை போட்டு கட்டடம் கட்ட போகிறோன்னு சொல்லி இந்த தமிழக அரசாங்கம் உள்ளே பூந்துக்கிட்டு இந்த மாதிரி இந்துக்கு சொந்தமான ஒரு சில விஷயங்களை மாத்திரம் அரசாங்கம் எடுக்கும் மோஞ்சி, இதே ஒரு வேறு மதத்துக்கு எடுக்குன்னா அவங்க இடத்தன்னா தொட மாட்டாங்க. அது வக்ஃப் போர்டுன்னுவாங்க, இதுக்கு கிறிஸ்துவ சபைன்னுவாங்க. அதே இந்துக்குன்னாக்கா இப்போ இவரை வந்து இந்த அரசு என்ன சொல்லும், அவர் வந்து இவர் தான பீடர் சபையர், இந்துக்கு சொந்தமானவர் இல்லைன்றுவாங்க.
ஆடி மாசம் கதையை தெரிஞ்சிடறோம், நான் பாத்திரம் பண்ணேன் எப்படி
இவர் சுத்தமாக முருகப்பெருமானுக்கு வழியில் வந்தக்கூடியவர் தான்
திருவிழாக்கு அன்னைக்கு பாக்கணுன்றான்.
ஞான சபையுடைய திருஞான சபை நம்முடைய வள்ளலார் அவர்கள்.
ஏய் உங்களை சொல்லுடா, அன்னைக்கு பாடுறான் என்ன பாடுறா.
இது ஐதீகமே இருக்கும் ஒரு ஊரே. இப்போ அரசியல் தேடுவதற்காக இந்த மாதிரிலாம் செய்யக்கூடிய இந்த அரசியல்வாதிகள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பாரம்பரிய இன்றைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அசம்பாவிதம், கொரோனாவாக இருக்கட்டும், சுனாமியாக இருக்கட்டும், தானிய புயலாக இருக்கட்டும், அதெல்லாம் வரும்போது ஒரு சில சில விஷயங்கள் தான் நடக்கும். இதெல்லாம் இந்த மாதிரி உண்மையான சொர்க்க கடவுள்கள் இருக்கிறதுனால தான் தமிழ்நாட்டுக்கு இன்னும் புண்ணிய பூமி என்று சொல்லுவார்கள். அதனால் இதை நம்முடைய இந்துக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வழிபட வேண்டும். இந்த மாதிரி எங்கன்னா வந்தீங்கன்னா இந்த வள்ளலார் சபையை வந்து பார்த்து விட்டு செல்லுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. அரோகரா அரோகரா அரோகரா.